தேவனுக்கே மகிமை உண்டாக ஜீவ வார்த்தையில் வேர் ஊன்றுவோம். பிள்ளையின் சௌகரியங்கள் என்ற தலைப்பில் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் பின்பகுதியை நாம் பார்ப்போம். உன்னை நித்திய மாட்சிமையாகவும் தலைமுறை தலைமுறையாயிருக்கும் மகிழ்ச்சியாகவும் வைப்பேன். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். உன் விண்ணப்பத்தை கேட்டேன், உன் கண்ணீரை கண்டேன். இனி உன் வாயை நகைப்பினாலும் உன் உதடுகளை கெம்பீரத்தினாலும் நிரப்புவேன் என்ற வசனங்கள் நமக்கு கொடுக்கின்ற நம்பிக்கையை போலதான் இந்த வாக்குத்தத்தமும் நமக்கு நம்பிக்கையை கொடுக்கிறது. இப்பொழுது கொடுக்கப்படும் மகிழ்ச்சி, மேன்மை, சந்தோஷம், மாண்பு இவை எல்லாமே தலைமுறை தலைமுறையாய் தொடரும் என்று தேவன் உத்தரவாதமான நம்பிக்கையை இந்த வார்த்தையின் மூலமாக நமக்கு அவர் கொடுக்கின்றார். அன்று எருசலேமுக்கு சொல்லப்பட்ட இந்த வார்த்தை இன்று நமக்கு வாக்குத்தத்தமாக நாம் சுதந்தரிப்பதற்கான சொந்தமாக கொடுக்கப்படுகிறது. இந்த வசனத்திலே வருகின்ற நித்திய மாட்சி என்ற வார்த்தை எவ்வளவு உயரமானது, மேன்மையானது, கனத்திற்குரியது என்பதை நாம் ஆங்கிலத்திலே பார்க்கும் பொழுது அதை நன்றாக புரிந்து கொள்ள முடிகிறது. இட்டர்னல் எக்ஸலன்சி என்று சொல்லப்படுகின்ற இந்த கனத்திற்குரிய வார்த்தை உயர் பதவியில் இருப்பவர்களை மிகவும் மரியாதையோடு கனத்தை வெளிப்படுத்தும் விதத்திலே உச்சரிக்கப்படுகின்ற வார்த்தை இது. இந்த நபர்கள் கனத்திற்குரியவர்கள் மாத்திரம் அல்ல, பல சௌகரியங்களை அனுபவிப்பவர்கள், பல நன்மைகளை அவர்கள் பெற்றுக் கொள்ளுகிறவர்களாக இருக்கிறார்கள். தேவன் நம்மை பார்த்து இந்த வார்த்தையாகிய நித்திய மாட்சியாக வைப்பேன் என்று சொல்லுகிறார் என்றால், நம்மையும் அவர் கனத்திற்குரியவர்களாக மாற்றி நன்மைகளினால் பல சௌகரியங்களினால் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார் என்ற நம்பிக்கையை தான் நமக்கு அவர் கொடுக்கின்றார். தேவனுடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் தயவினாலும் நாம் பெற்றிருக்கும் ஆசீர்வாதங்கள் ஏராளமானவைகள். அவற்றை விவரித்து சொல்லவே முடியாதவைகள். உலக தோற்றத்திற்கு முன்பாகவே நம்மை அவர் முன்குறித்திருக்கிறார். தாயின் வயிற்றில் உருவாவதற்கு முன்பாகவே அவருடைய கண்கள் நம்மை கண்டு நம்மை பிரித்தெடுத்திருக்கிறது. அவர் நமக்கு தன்னுடைய இரத்தத்தை கொடுத்து நம்மை விலைக்கிரயத்திற்கு வாங்கியிருக்கிறார். ரட்சிப்பினால் நம்மை அலங்கரித்திருக்கின்றார். தன்னுடைய நாமத்தை முத்திரையாக நமக்கு தரித்திருக்கிறார். புத்திர ஸ்வீகாரத்தின் அதிகாரத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்பா என்று உரிமையோடு அழைக்கின்ற அந்த கிருபையை நமக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தங்களின் சுதந்திரவாளிகளாக நம்மை அவர் வைத்திருக்கிறார். மறுவாழ்வையும் புது ஜீவனையும் நமக்கு அவர் வாக்கு பண்ணி இருக்கிறார். அதை கொடுத்தும் இருக்கிறார். மறு சீரமைப்பு ஒவ்வொரு நாளும் நமக்கு செய்யப்பட்டு கொண்டு இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் உதவினாலும் அவருடைய வார்த்தையினாலும் இழந்து போன தேவ சாயலையும் தேவனுடைய மகிமையையும் மீண்டும் நாம் பெற்றுக்கொள்வதற்காகத்தான் சிலுவையின் மேன்மைகளையும் மகத்துவங்களையும் நமக்கு அவர் வெளிப்படுத்துகின்றார். சகலத்தையும் ஆண்டு கொள்ளுங்கள், அனுபவியுங்கள், பலுகி பெருகுங்கள் என்று ஏதேன் தோட்டத்திலே அவர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை பாவத்தினால் நாம் இழந்து போனோமே, அதையும் அவர் மீண்டும் நாம் அனுபவிப்பதற்காகத்தான் புதிய வாழ்வுக்குள்ளே நம்மை அனுதினமும் நடத்துகிறவராக இருக்கிறார். நித்திய ஜீவனை நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். இப்படிப்பட்ட இன்னும் ஏராளமான காரியங்கள் அனுதினமும் அவருடைய கிருபையினாலே நாம் பெற்றுக்கொண்டு வருகிறோம். இலவசமாக நன்மைகளாய் நாம் பெற்றுக்கொண்டு அவற்றின் மூலமாக இன்னும் அநேக ஆசீர்வாதங்களினாலே நம்மை நிரம்ப செய்து மகிழ்ச்சியோடு வாழ வைக்க வேண்டும் என்பதுதான் இந்த பரம தகப்பனுடைய விருப்பம். இவை அனைத்தையுமே நமக்கு மாத்திரமல்ல, இந்த சௌகரியங்களை தலைமுறை தலைமுறையாய் கொடுத்து மகிழ்ச்சியோடு அவர் வாழ வைக்க வேண்டும் என்று விரும்பி இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்கிறார். கனவீனமான பாத்திரங்களாய் இருந்த நம்மை அவருடைய கிருபையினாலே கனமுள்ள பாத்திரங்களாய் அவர் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்கிறார். இந்த ஆசீர்வாதமான வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு நாம் ஓட கர்த்தர் கிருபை செய்வாராக. ஆமென்.